வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமா மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நமது மீன ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் வீடியோட இடையில சொல்ல போறேன். இன்றைய தினம்
பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை,
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போது இன்றைய தினத்தில் நமது மீனராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். மேலும் முக்கியமான ராசி பலன்களையும் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் மறக்காம நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் குரு பகவானிடமிருந்து விலகி ராசிக்குள் நுழைகிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் இன்று சூரியனுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் சிறப்பான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே உங்களது காரியங்களை நீங்கள் நேர மேலாண்மையுடன் முறையாக ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு பட்டியலில் உள்ள ஒவ்வொரு திட்டங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் முறையாக நேர மேலாண்மையுடன் முயற்சித்து பாருங்கள். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்காக நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக முயற்சி செய்யலாம். மனதிற்கு பிடித்த நல்ல வரன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் உங்களது சம்மதத்தை மட்டும் தெரிவித்தால் போதும், உடனடியாக திருமணம் உறுதி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகளை நீங்கள் மறக்காமல் தாராளமாக மேற்கொள்ளுங்கள்.
பன்னிரெண்டாம் இடத்தில் இன்றைய தினம் குரு பகவான் அமர்ந்துள்ளதால் உங்களுக்கு இன்றைய தினம் சுப செலவுகள், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பணத்தை முக்கியமாக சில சுபகாரியங்களுக்காக செலவிடக்கூடிய ஒரு தினமாக கட்டாயமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் மனமகிழ்ச்சியும் உங்களுக்கு சேர்ந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழில் முயற்சிக்கு உங்கள் பாலினத்திற்கு எதிர்பாலினத்தவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களது தொழிலை மிகச்சிறப்பானதாக மாற்ற உதவி செய்வார். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல நல்ல நிலைக்கு வரும். இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. இன்றைய தினம் பலதர பலவிதமான சிந்தனைகள் மற்றும் குழப்பங்கள், அதன் மூலமாக சில கோபங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் அதை இன்று தவிர்த்து ஒரு தெளிவான சிந்தனைகளுடன் நீங்கள் செயல்படுவது மிகவும் அவசியம். எந்த ஒரு காரியங்களையும் திட்டமிட்டு செயல்படுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். தேவையில்லாத சில குழப்பங்களை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இதன் மூலமாக உங்களுக்கு சற்று கோபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு உதவி உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலமாக நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக சில அலைச்சல்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு ஏற்பட வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது. ஆன்மீக பணிகளில் நீங்கள் ஆர்வமுடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் சற்று பொறுமையுடன் நடந்து கொண்டால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். எனவே உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருந்து செயல்படுவது நல்லது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதேனும் பணம் வராமல் நிலுவையில் இருந்து வந்து கொண்டிருந்தால் அதை நீங்கள் இன்று சிறிது அழுத்தங்கள் கொடுத்து கேட்பதன் மூலமாக வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே நீண்ட காலமாக வராத பணங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைய பெற்றுள்ளதால் நீங்கள் தாராளமாக உங்களது கடனை நீங்கள் திருப்பி கேட்டு அதை வசூல் செய்யும் முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். தாராளமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் அதன் மூலமாக நடைபெறும். பண வரவுகள் அதன் மூலமாகவும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது உடல் நலன் உங்களுக்கு ஒத்துழைத்து நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதனால் உங்களுக்கு உடல் நலன் இன்று மிகச்சரியான அளவில் இருக்கும். இன்றளவு உங்களுக்கு போதியமான பண வரவுகளும் கணிசமான அளவு வருவதால் உங்களுக்கு அதன் மூலமாக திருப்திகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். எனவே பணவரவு திருப்தி தரும். அதை தவிர இன்றைய தினம் உங்களுக்கு அதனோடு அமைய மன அமைதி இருக்கும். இன்றைய தினம் அதுவே உங்களுக்கு முக்கியம். மன அமைதி இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் வீட்டில் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஒரு திருவிழாவில் கலந்து கொண்டதை போன்ற நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீர்கள்.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சற்று இனிமையான சூழ்நிலை அமைய பெறாமல் போகலாம். எந்த விதமான பரிசு பொருட்கள் அல்லது அன்பளிப்புகள் நீங்கள் கொடுத்தாலும் இன்றைய தினம் உங்களது ரொமான்ஸ் உணர்வுகள் சற்று குறைவாகவே காணப்படும். எனவே இன்றைய தினம் நீங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் சற்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது அலுவலக பிரச்சனைகளை நீங்கள் வீட்டில் கொண்டு வராமல் மன நிம்மதியுடன் இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆனாலும் உங்களது சில திட்டங்களை அல்லது உங்களது சில பொறுப்புகளை உங்களது வாழ்க்கை துணை பாதிப்படைய செய்யக்கூடிய சூழ்நிலை பொழுது உங்களுக்கு உண்டு. எனவே சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது உங்களுக்கு மிக மிக அவசியம் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது தகுதிகள் அதிகரிப்பதால் உங்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். உங்களது தனித்துவமான தகுதிகள் மற்றும் திறமைகள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் புதிய வாகனங்கள் ஏதேனும் வாங்க திட்டமிட்டிருந்தால் கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக உள்ளது என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலமாக சில குழப்பங்களும் கோபங்களும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் அவத்தை மற்றும் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே சில சிந்தனைகள் மூலமாக பலதரப்பட்ட சிந்தனைகளை மனதில் வளர்த்துக் கொள்ளாமல் உங்களது காரியங்களில் முறையாக திட்டமிட்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு அனுசரணை மூலமாக நல்ல ஒரு லாபகமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். குறிப்பாக உங்களது அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் உயரதிகாரிகளுடன் எந்தவித பிணக்கமும் இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லக்கூடிய விவேகமான ஒரு மனநிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். ஆனாலும் இன்றைய தினம் நீங்கள் ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடு ஆர்வங்கள் ஈடுபட்டு காணப்படுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஆன்மீக பணிகளில் அதிகமாக ஈடுபடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. இறை வழிபாடுகள் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் மூலமாக உங்களது மனநிலையை சாந்தமாக்கி சற்று பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைய பெறலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அதற்காக ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து காணப்படும் வாய்ப்புகளும் உண்டு.
நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண் மற்றும் இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய சில முக்கிய திட்டங்கள் ஆகியவற்றை நான் வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் அதை மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாத நம்ம வீடியோ உங்களுக்கு தினசரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தினசரி நமது வீடியோவோட ராசி பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு அப்டேட் உடனுக்குடனே கிடைக்க பெறுவீங்க. நாளைய தின ராசி பலன்களோட மேலும் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.